இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதம்மா, கோவம் கோவமா வரும் எனக்கு. சும்மா இருக்கிறது கிடையாது வயசான காலத்துல, என்னத்தையாவது தேவையில்லாம பேசிட்டு கிடக்க வேண்டியது.
என்னால பேசிட்டு கிடக்கா? நான் உன்னை விட வயசுல மூத்தவளாகும், உன்னை பெத்தவளாகும். என்னைய எதிர்த்து பேச அளவுக்கு நீ வளர்ந்துட்ட, அப்படிதானே?
வயசுல பெரியவன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிடணும். சும்மா பேசாதம்மா, உன் கூட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், செய்யாத செய்யாதனி, அதைத்தான் திருப்பியும் செஞ்சு வைக்கா.
என்ன தலை இப்ப செஞ்சுட்டாவ?
நல்ல வாய்க்குள்ளேயே பேச மட்டும் தெரியும். நீ போமா, தயவு செஞ்சு எழுப்பி போ. உன் கூட பேசி பேசி எனக்கு டென்ஷன் தான் ஏறிட்டு கிடக்கு.
ஆமல, எனக்கு வயசாயிட்டல, இப்ப நான் பேசினா உனக்கு டென்ஷன் தான் ஏறிட்டே இருக்கும். சின்ன வயசுல என் காலை பிடிச்சி சுத்தி சுத்தி வந்து அம்மா ஏமா என்கிட்ட பேச மாட்டேங்கிறீ, ஏமா என்கிட்ட பேச மாட்டேங்கிறீன்னு கேப்பா. ஆனா இப்ப எனக்கு வயசாயிட்டல, அதான் நான் பேசினா உனக்கு டென்ஷன் தான்ல யாரும்.
பின்ன நீங்க செய்யக்கூடிய வேலையெல்லாம் அப்படித்தானே இருக்கு. பக்கத்து வீட்டுல உள்ளவங்க கூட சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்கன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கேன். ஒரு நாளாவது நீங்க கேட்டீங்களா? தினமும் போயிட்டு அவள்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு வரியா?
இல்ல நான் வேணனே வேலை சண்டை போட்டு கிடக்கேன். நம்ம வீட்டு கோழியை என்ன தைரியம் இருந்தா அவ கள்ளப்படைக்கிறீங்களா? அதனாலதான் அவ கூட சண்டை போடுவேன். நீ பேசுறத பார்த்தா சும்மா இருக்கவள்கிட்ட நான் வழியே போய் சண்டை போட மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா.
கள்ளப்பறக்கி எரிஞ்சா என்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே, நான் போய் பேசுவோம்ல. அதுக்கு நீ தேவையில்லாம நீங்க சண்டை போட்டு அடிக்க அளவுக்கு போயிருவீங்களோ? உங்களால அவ என் மேல கேஸ் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு கிடக்கா. நான் என்ன பண்ணேன்?
என்னது கேஸ் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு கிடக்காளோ? குடுக்கட்டு குடுக்கட்டு, நல்லா குடுக்கட்டு. ஏன் நமக்கு ஆள் கிடையாதோ?
சும்மா தேவையில்லாம பேசாங்க. நான் ஏற்கனவே அவள்கிட்ட பேசி சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன். மறுபடியும் போயிட்டு சண்டை எடுத்து வச்சுறாங்க.
அப்போ அவ நம்ம வீட்டு கோழியெல்லாம் கள்ளப்படைக்கு எரிஞ்சு கொள்ளுவா, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணும்னு சொல்றியோ?
நீ இப்படி சொல்லுக்கா கள்ளப்பறக்கி எரிஞ்சாவ நீ அவியல்கிட்ட கேட்டா நான் கல்லெல்லாம் ஒன்னும் பறக்கி எரியலன்னு சொல்லுக்காவ. உங்க கோழியை நான் ஏன் கொல்ல போறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காவ. தேவையில்லாம இந்த காரணத்தெல்லாம் சொல்லி சண்டை போடுறதெல்லாம் நிப்பாட்டுமா முதல்ல. உண்மையிலே அவிய நம்ம கோழி மேல கள்ள பறக்கெல்லாம் எரிஞ்சிருந்தாங்கன்னா நம்ம கோழிகளுக்கு ஏதாவது ஆயிருக்கணும்ல. அப்படி ஒன்றும் ஆவலையே, கோழியெல்லாம் நல்லா தானே இருக்கு. அவளை உனக்கு பிடிக்கலன்னா நீ ஒதுங்கி போய் இருக்கணும். சும்மா தேவையில்லாம ஏதாவது காரணத்தை சொல்லி சண்டை போட்டுட்டு கிடக்கக்கூடாது. வயசான காலத்துல வயசானவைய மாதிரி வீட்டுக்குள்ள அடங்கி எடுத்து கிடங்க. சும்மா தேவையில்லாம தெருவுல போய் சண்டை போட்டு கிடக்குது.
ஆமல, பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் சொல்ல நம்புவா, பெத்த தாய் சொல்ல நம்ப மாட்டா. எந்தாலே போய் தொலைங்க. என்னங்க எதுக்குங்க தேவையில்லாம அத்தை கிட்ட எல்லாம் கிடந்து சண்டை போட்டு கிடக்குறிய?
பின்ன என்ன சின்ன பொண்ணு, வயசானவைய மாதிரியே நடந்துக்கிட்டாவ. சும்மா தேவையில்லாம எங்கேயாவது போய் ஏதாவது பிரச்சனை இழுத்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காவ. எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணது எனக்கு வேலையா போச்சு.
என்னங்க நீங்க வயசானவ எல்லாம் அப்படிதான் இருப்பாவ. என்ன இருந்தாலும் நீங்க அத்தை கிட்ட சண்டை போட்டது தப்பு. முதல்ல போய் மன்னிப்பு கேளுங்க.
என்னாலலாம் அவியல்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது. அவிய செஞ்ச வேலைக்கு அவியல கொஞ்சிட்டு இருக்கணும்னு சொல்றியோ?
நீங்க இப்படிதான் பேசிட்டே இருப்பியா? நான் போய் அத்தையை கூட்டிட்டு வரேன். தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க முதல்ல. என் பிள்ளை என் சொல் பேச்சை கேட்டு ஒழுங்கா தான் இருந்துட்டு இருந்தான். இவளை என்னைக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தாலும் அன்னையில இருந்து தான் இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க அம்மா அதை செய்யாம இதை செய்யாம ஒண்ணுக்கு ரெண்டா இறக்கி கொடுத்து என் பிள்ளை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்கா. அம்மா எங்க போறிய?
அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க சின்ன பொண்ணு, நீ தானே சொன்ன அம்மா கிட்ட ஏன் சண்டை போட்டியா, வயசுல மூத்தவி எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் மன்னிப்பு கேட்க போறேன்.
மன்னிப்பு கேட்கண்டா, ஒரு மண்ணம் கேட்கண்டா, போங்க போய் பேசாம போய் உட்காருங்க.
அதெல்லாம் முடியாது, நான் மன்னிப்பு கேட்டே தருவேன். நீ வழிய விடு முதல்ல.
நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, மன்னிப்பு கேட்கண்டா ஒரு மண்ணம் கேட்கண்டா. நீங்க என்னடா தேவையில்லாம திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கிறிய?